ரெண்டாவது கடன் தீர அப்படின்னா அந்த கடனை பற்றி ஒரு தவறான கருத்து நிறைய பேர் வச்சுட்ருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த முயற்சியும் பண்ணாமல் உட்காந்துட்டு எனக்கு பணம் வரணும். இப்போ இதில் வந்து திருப்புகழில் வந்து கடன் தீர்றதுக்காக ஏகப்பட்ட பாடல்கள் இருந்தாலும் நம்ம குறிப்பிட்டு பலன் தந்தங்கிற இந்த இதை வந்து ஒரு 9 முறை பாராயணம் பண்ணிவிடுங்க. பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி என்ன செய்யணுங்கிறது சொல்கிறேன், படிச்சுட்டு. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். கடந்த பதிவுகள் போது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கடன் தீர திருப்புகள்லேருந்து ஸ்லோகம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸ்லோகம்னு வச்சுப்போம், அதுக்கு பேர். அருமையான பாடல்கள், அதாவது திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அற்புதமான விஷயம். அதில் நிறைய பாடல்கள் கிடைக்கலங்கிற ஒரு கருத்து இருக்குது. ஆனால் இருக்கக்கூடிய பாடல்களை படித்தாவே மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, நிறையா பேருக்கு அந்த பாடல் வரிகள் கொஞ்சம் நுழையாமல் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், முதல் முயற்சியிலே நுழையலன்ட்டு விட்டுறது தான். ரெண்டாவது கடன் தீர அப்படின்னா அந்த கடனை பற்றி ஒரு தவறான கருத்து நிறைய பேர் வச்சுட்ருக்காங்க. என்னென்னா, பெரும்பாலான கடன் பார்த்திங்கன்னா அகலக்கால் வைக்கிறது ஆசை. ஆசைப்படக்கூடாதுன்னெலாம் சொல்ல, நல்லா ஆசைப்படலாம். ட்ரெஸ் வாங்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், மேலே மேலே வளரணும், வெளிநாடு போகணும், ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. இந்த ஆசைப்பட்டு தகுதிக்கு மீறி அகலக்கால் வச்சு மாட்டுறவங்க தான் எக்கச்சக்கமான பேர். நம்ம பாட்டுக்கு இஷ்டம் போல் ஏதாவது பண்ணிவிட்டு கடனை வாங்கிட்டு அந்த கடன் தீரணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான நோக்கம் அது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த முயற்சியும் பண்ணாமல் உட்காந்துட்டு எனக்கு பணம் வரணும், அப்படி வரணும், இப்படி வரணும், நான் போய் சுவாமியை மட்டும் கும்பிடுறேன் அதனால் எனக்கு பணம் வந்துடும் அப்படிங்கிறதும் ஒரு தவறான நோக்கம் தான். இதை நம்ம பல முறை பல காலங்களாக பதிவு போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இப்போ இந்த திருப்புகழில் பாட்டு கேட்டதுனால நம்ம வந்து கடன் தீர்றதுக்காக ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வீடு வாங்குறதுக்கு சொல்லியிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து வேலை கிடைக்க சொல்லியிருக்கோம், நோய் தீர்றதுக்காக சொல்லியிருக்கோம், திருப்புகழில் சொல்லியிருக்கோம், பாடலோடு சொல்லியிருக்கோம். அதில் ஒரு சின்ன முரண்பாடு என்ன, சில இதில் வந்து எண்கள் தப்பாக போட்டிருக்கு, புஸ்தகங்கள்லேருந்து தான் எடுத்து சொல்கிறோம். ஏன்னா யூடியூப் பதிவுகளில் ஏகப்பட்ட தவறுகளும் இருக்குது, ரொம்ப அற்புதமான விஷயங்கள் இருக்குது. பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கரெக்டாக போட்டிருக்கிறதும் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ இதில் வந்து திருப்புகழில் வந்து கடன் தீர்றதுக்காக ஏகப்பட்ட பாடல்கள் இருந்தாலும் நம்ம குறிப்பிட்டு பலன் தந்த பாடல்கள். ஏன்னா பல வருடங்களுக்கு முன்னாலேருந்து ஒருத்தருக்கு திருப்புகள்லேருந்து எடுத்து கொடுப்போம், ஒருத்தருக்கு அபிராமி அந்த அதுலேருந்து எடுத்து கொடுப்போம், வீட்டில் சண்டை வராமல் இருக்கிறதுக்காக சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்லோகங்கள், இப்போ கடன் தீர்றதுக்கு வந்து ருண நிவாரண ஸ்தோத்திரம் நரசிம்மரது சொல்லியிருக்கோம், பைரவரது சொல்லியிருக்கோம் கடன் தீர. ஏன்னா பணம் வந்தால் தானே கடன் தீர முடியும் இல்லையா, தீர்க்க முடியும். இப்போ இந்த திருப்புகழில் உள்ளது பார்த்திங்கன்னா, முதல்ல ஃபஸ்ட்டு வந்து இது எனக்கு பலன் தந்த விஷயம் என்னென்னா, கந்தர் அனுபூதியிலேருந்து ஒரு பாடல் வரி, அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்புகழில் உள்ள 2 பாடல்கள் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நான் சொல்கிறது குறிப்பிட்டு இந்த 2 பாடல்கள், அது உங்களுக்கு புஸ்தகங்கள் இருக்கும், இல்லை நெட்டில் இருக்கும், எடுத்துக்கோங்க. ஏன்னா முழு பாடலில் சொன்னாலும் நிறுத்தி நிறுத்தி இங்கே எழுதுறதெல்லாம் கஷ்டம். அதேமாதிரி நம்ம அந்த வரிகளை போடலாம் அப்படின்னாலும் அதுக்கான நேரமின்மை, அதுக்கான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கந்தர் அனுபூதியில் ஒரு அருமையான ஒரு பாடல் வரி உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தம் இலா அடியில் வேல் அரசே மெடி என்று ஒரு பாவி வெளிப்படினே அப்படிங்கிற இந்த இதை வந்து ஒரு 9 முறை பாராயணம் பண்ணிவிடுங்க. பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி என்ன செய்யணுங்கிறது சொல்கிறேன், படிச்சுட்டு. அடுத்தது வந்து நிதிக்கு பிங்களன் ஒரு பாடல். அது வந்து 71வது பாடல். அது திருப்புகழில் நிதிக்கு பிங்களன். இதை வந்து 9 எண்ணிக்கையில் 9 18 வேண்டாம், 9 27 அந்த மாதிரி, இல்லை முடிஞ்சால் 54. இன்னொன்று வந்து என்னென்னா சரண கமலாலய அறை அப்படின்னு வரும். சரண கமலாலயன் அது ஒரு 9 இல்லை 27. இப்போ வந்து நீங்கள் நிதிக்கு பிங்களன் 27 பண்ணால் சரண கமலாலய 27. அப்போ முதல்ல படிக்கிற வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியுங்கிறது ஒரு 9 முறை. இதை வந்து உங்களுடைய பூஜை அறையிலோ உள்ள சுத்தமான இடங்களில் உட்கார்ந்து வடக்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ, முடிஞ்ச அளவு கிழக்கு நோக்கி அமர்வது நல்லது. உங்கள் பூஜை அறையை கிழக்கு நோக்கி இருந்தால் நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்துக்கங்க. முருகனுடைய படம், முருகன் வள்ளி தெய்வயானையோட உள்ள படம் இருக்கணும். எப்பவுமே நிறைய பணங்களை கொடுக்கக்கூடிய, மன அமைதியும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடியது வள்ளி. நல்ல ஒரு ஆற்றலையும் நல்ல ஒரு ஞாபக சக்தியையும் கல்வியையும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டையும் கொடுக்கறது தெய்வானை. அந்த மாதிரி ஒரு அமைப்பை தான் நம்மளுடைய இதெல்லாம் சொல்லியிருக்கு. இந்த அமைப்போடு இருக்கக்கூடிய முருகன் படம், அதுவும் பச்சை நிற பேக்ரவுண்டில் முருகன் படமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த படத்தை வச்சுட்டு எல்லாம் ஒன்று தான் இருந்தாலும் அதுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. பச்சைக்கும் பணத்திற்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. வச்சுட்டு அந்த முருகப்பெருமான் பக்கத்துலேயே ஒரு மயிலிறகு கிடைக்கிது, வாங்கி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஒரு குட்டி வேல் கூட வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு 3 இன்ச்சில் வேல் கிடைக்குது, வெள்ளியில் கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா பஞ்சலோகத்துலேயோ இல்லைன்னா பித்தளையில் கூட கிடைக்காத மாதிரி ஒரு குட்டி வேல் வச்சு அதுக்கு ஒரு பொட்டு வச்சுக்கோங்க. அந்த வேலை நிற்க வைக்கணுங்கிறது கிடையாது. கொஞ்சோண்டு பச்சரிசியை போட்டு அந்த வேலை முன்னாடி வச்சுட்டு இந்த பாடலை படிங்க. எத்தனை நாள் படிக்கிறீங்கன்னா 48 நாள். இல்லை எனக்கு 27 நாள் படிக்கிறேன்னா 27 நாள்லேயே உங்களுடைய நல்ல பலன் வந்து கிடச்சிரும். இதில் வந்து பெண்கள் படிக்கும்போது இடையூறுகள் வரதான் செய்யும். சில நேரத்தில் ஏதோ ஒரு இடையூறுகள் பங்காளிகள் விஷயத்துக்கு கூட வரலாம். அது மாதிரி வந்து அந்த கேப் விட்டுருங்க. விட்டுட்டு திரும்ப படிக்க ஆரம்பிங்க, அவ்வளோதான். இதை படிங்க. ஏதாவது ஒரு பிரசாதம் வைக்கணும் இல்லையா? வாழைப்பழம் வச்சிங்கன்னா கீழே ஒரு கிள்ளு கிள்ளிடுங்க. வாழைப்பழத்தை எந்த பழம் வச்சாலும் பழத்தை வந்து ஒரு கிள்ளு, நகத்தால் கிள்ளாதீங்க. இது பண்ணி ஒரு கத்தியோ எதையோ வச்சு லைட்டாக அதை இது பண்ணி விட்டுட்டோ, இல்லைன்னா ஒரு இது பண்ணிவிட்டு பழத்தை அப்படி இது பண்ணிட்டு வச்சுட்டு ஒரு தீர்த்தம் பஞ்சபாத்திரம் ஊற்றுறீங்க தீர்த்தம் வைங்க, இல்லை ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாடலை படிங்க. அந்த அன்னன்னைக்கு வைக்கிற பிரசாதத்தை சாப்பிட்ருங்க. நிறைய பிரசாதங்கள் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, உங்களால் இயன்றதை வைங்க. இது மாதிரி ஒரு 27 நாள் பண்ணாவே போதும். அதிகபட்சமாக 48 நாள் கூட பண்ணலாம். தொடர்ந்து பண்ணலாம், ஒன்றும் தவறில்லை. இதை பண்ண பண்ண கடன்கள் முழுமையாக தீர்ந்துடும். இது இப்போ இது போக நீங்கள் என்ன வேணாலும் முருகனுக்குரிய விஷயங்கள் பண்ணலாம். பச்சை பயிறு ரொம்ப ரொம்ப விசேஷம். பச்சை பயிறு சுண்டல் கூட பண்ணி வைக்கலாம். பச்சை பயிறு சம்மந்தப்பட்ட உணவுகள் எதை வேணாலும் வைக்கலாம். வச்சு வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக கடன்கள் தீரும். அடுத்தது நம்ம சொல்ல வேண்டியது வந்து நோய்கள் தீர, வேலை கிடைக்க, வீடு வாங்க. இந்த மூணு தனித்தனி பதிவாகவே போடுவோம். இது பொருளுக்கு வந்து நிறைய பேர் கேட்பாங்க, அதாவது கடன் தீர்றதுக்கு அந்த பாடல் இருக்கே சார், இந்த பாடல் இருக்கே சார்னு. திருப்புகழ்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பணம் வர்றதுக்கும் கடன் தீர்றதுக்கான பாடல்கள் நிறையா இருக்குது. அதில் இந்த பணம் வந்தால் தானே கடன் தீர முடியல. பணம் வர்றதுக்காக ஒரு பாடல் பாருங்கள், தனஞ்சற்று குலுங்க பொற்களன் கட்டுன்னு ஆரம்பிக்கும். இந்த பாடலுமே படிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அந்த மூணை படித்தாவே நல்ல பலன் தருது. இது வந்து கை மேலே பலன் தர்றது தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம். நிறைய பேருக்கு சொல்லி நடந்தது தான் நம்ம சொல்கிறோம். அந்த பாடலுமே படிக்கலாம். ஸோ இதை பண்ணி பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். இன்னும் பல விஷயங்களை பற்றி பார்ப்போம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் பதிவுகள் போட, அதுக்கான சந்தேகங்களுக்கு கண்டிப்பாக இயன்ற அளவு பதில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.